அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் மீது உள்ள அன்பு நிமித்தம் உன்னோடு கூட அமர்ந்திருக்க விரும்புகிற தேவன். மணவாளன் மணவாட்டியின் மேல் மகிழ்ச்சியா இருப்பதைப் போல உன் மீது மகிழ்ச்சியா இருக்க விரும்புகிறவர், உன் பேரில் கெம்பீரித்து களிகூற விரும்புகிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன் பேரில் கெம்பீரித்து களிகூற விரும்புகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமனகு தூரி பலகதரியான் துரி மனகதலபோ தியாலத நகந்தனகாது நமோக்க பாலகன் தூணி மனகதலபோ துனிகாலதனமா ரீமனகாலத நகந்தனகாதன மாக்கபா தூமனகதலபோ துரிகாலதலபோ ரீஷமால ஹந்தூரி மினிகாலதன மாக்கது நீகலகதனமோ ரியாந்தலகதல மாக்கது நீ மினிகாலதல போதரி ஹந்துரி மனாதலபோ ரீஷமால ஹந்துரி மினிகதலபோ கதுரியாலதலபோ நீ மனகாலத நீ கந்தல ஓது நீ மினிதி மேக்க பாலகந்தனமோ தியாலத நகந்து நீ மனகதலபோது நீ மனகதலபோ. மரியாளை போல என்னுடைய பாதத்தில், என்னுடைய சமூகத்தில், என்னுடைய பிரசன்னத்தில் அமர்ந்திருக்கிற நல்ல பங்கை நீ தெரிந்து கொள்வாயாக. என் சத்தத்திற்கு செவி கொடுப்பாயாக. எனக்கு பிரியமானவைகளை சித்தமானவைகளை செய்வாயாக. நியாலது நீமி கபாலகது ரியான் துரீமனகதலமோ. எல்லா சூழ்நிலைகளிலும் என்னையே சார்ந்திருப்பாயாக, என் மீதே விசுவாசமாயிருப்பாயாக, எனக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துவாயாக. நீமி நீதி ரீகலகந்தனகாது நீ கபாலகதனமோ ரீமி நீதி ரீகந்தலகாது நீமி நிகலகதனமாக்கது நீமனகதனமோ. நான் உன் பேரில் மகிழ்ச்சியாயிருப்பேன், கெம்பீரித்து களி கூறுவேன். நிகாலது நீக்கமான கந்தனகோ தீம நகலதனமாக்கது நீமி நீகலதனமோ து நீகனகாத நீமனகந்தனமோ தியாலத நீமி கபனகதனமோ. உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்ப்பதில்லை. உனக்கு விரோதமாக மந்திரவாதமும் இல்லை, உனக்கு விரோதமாக குறி சொல்லுதலும் இல்லை. நீ மனகுலு துரியாக்கனகந்து நீ மனகதலமோ. நீ ஒருபோதும் அசைக்கப்படுவது இல்லை, நீ ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது இல்லை. நீங்களாது நீ மிக்கவனகதனமோ. உனக்கு விரோதமான ஆலோசனைகளை நான் அபத்தமாக்குவேன். நீ ஆளது நீ கவனகதனமோ தீமி நீதி நீ கந்தலாது நீ மக்கவனகதனமோ. நான் உன் கரத்தை பிடித்துக் கொள்ளுவேன். ரீமலாலது ரீ கிமினிகலதனமோ. என்னுடைய வலது கரம் உனக்காக பராக்கிரமம் செய்யும். நீமி நீதி நீ கந்தலகா. நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன், நான் உனக்காக யாவையும் செய்வேன். நான் உன்னை சுற்றிலும் அக்கினி மதிலாயிருப்பேன். நீமனாலத நிகந்து நீமனகதனமோ. என் பாதத்தில் அமர்ந்திருக்கிற நல்ல பங்கை நீ தெரிந்து கொள்வாயாக. ரீமி நீதி நீ கந்தலகா. பரிசுத்த ஆவியினால் அபிஷேகத்தினால் நிரம்பி இருப்பாயாக. நீ மனகோலது நீக்கமான கந்து நீ மனகதலமோ ரியாலத ரகந்து நீ மனகதலமோ.
நீ வெட்கப்பட்டு போவது இல்லை. ரீமான தூரமாக்கரோ துரியாந்தரமோ சகலத்தையும் மேற்கொள்ளுவாய். ரீம நகாலதலமோ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். நீம நகுந்தனகாது நமோக்க பாலகதினியானதனமோ ரீகபாலு ஹந்து ரீமினி காலதனமோ ரீமினீதி ரீகந்தனமோ. புத்தி உள்ள கன்னிகையை போல எப்பொழுதும் என்னை சந்திக்க ஆயத்தமா இருப்பாயாக. ரீமனாலது நீமிக்கவனகதனமோ ஒருவரும் உன்னை என் கரத்திலிருந்து பறித்துக் கொள்வதில்லை. அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்து உன் மீது உள்ள அன்பு நிமித்தம் உன்னோடு கூட அமர்ந்திருக்க விரும்புகிற தேவன். மணவாளன் மணவாட்டின் மேல் மகிழ்ச்சியாயிருப்பதை போல உன் பேரில் மகிழ்ச்சியாயிருக்க விரும்புகிறவர், உன் பேரில் கம்பீரித்து களிகூற விரும்புகிற தேவன். அவர் உனக்காக யாவையும் செய்கிறவர், உனக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன். அருமையான தேவனுடைய பிள்ளையே, வேதத்தில் பார்க்கும் பொழுது தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட எல்லா சூழ்நிலைகளிலும் தேவன் மீதே விசுவாசமாயிருந்து தேவனையே சார்ந்திருந்த தாவீதுக்கு விரோதமாக உருவாக்கப்பட்ட ஆயுதங்கள் வாய்த்ததில்லை. தாவீதுக்கு விரோதமாக எழுப்பப்பட்ட உருவாக்கப்பட்ட ஆலோசனைகளை தேவனே அபத்தமாக்கி போட்டார். ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை தேசத்திற்கே ராஜாவாக தேவன் உயர்த்தினார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீயும் தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிற, தேவனையே சார்ந்திருக்கிற, எல்லா சூழ்நிலைகளும் தேவனை ஸ்தோத்தரிக்கிற, தேவனுடைய அபிஷேகத்தால் நிரப்பப்பட்டு பரிசுத்தாவினால் எப்பொழுது நிரம்பி இருக்கிற ஒரு மகனாய் மகளாய் காணப்படுவாயாக. மரியாளை போல தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிற நல்ல பங்கை தெரிந்து கொள்வாயாக. தேவனுடைய பிரசன்னத்தை சமூகத்தை வாஞ்சிப்பாயாக. அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிவாயாக. தேவனுக்கு பிரியமானவைகளை தேவனுக்கு சித்தமானவைகளை செய்வாயாக. எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனையே சார்ந்திருப்பாயாக. தேவனை ஸ்தோத்தரிப்பாயாக. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கும் விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்ப்பதில்லை. உனக்கு விரோதமாக மந்திரவாதமும் இல்லை, உனக்கு விரோதமாக குறி சொல்லுதலும் இல்லை. நீ ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் ஆலோசனைகளை தேவனே அபத்தமாக்கி போடுவார். தேவன் உனக்காக யுத்தம் பண்ணுவார். தேவன் உனக்காக யாவையும் செய்வார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த வல்லமை உள்ள அதிசயமான அற்புதமான அன்புள்ள தேவனையே நீ சார்ந்திருப்பாயாக. அவருடைய பாதத்தில் அவருடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கிற நல்ல பங்கை நீ மரியாளை போல தெரிந்து கொள்வாயாக. நீ ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை, நீ ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. புத்தி உள்ள கன்னிகையை போல தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமா இருப்பாயாக. இதோ அவர் உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ஸ்தலத்திற்குள் உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமா இருப்பாயாக. இப்பொழுதும் கூட உன் பேரில் கம்பீரித்து களிகூற விரும்புகிற தேவனையே நாம் நோக்கி பார்ப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்தில் கூட உம்மை நோக்கி பார்க்க கொடுத்த இந்த கிருபைக்காக, உம்முடைய கிருபைக்காக, இரக்கங்களுக்காக அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகள் மீது உள்ள அன்பு நிமித்தமாக அவர்களோடு கூட அமர்ந்திருக்க விரும்புகிறவரே, ஒரு மணவாளன் மணவாட்டின் மேல் மகிழ்ச்சியா இருப்பதை போல உம்முடைய பிள்ளைகள் மேல் மகிழ்ச்சியா இருக்க விரும்புகிறவரே, உம்முடைய பிள்ளைகள் பேரில் கம்பீரித்து களைகூற விரும்புகிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ரீகாலது ரீகந்தலகாதுன போக்க பாலகது ரீகந்து ரீமனகதலவோ தீமன கோலதி நீகாந்து நீ மக்கபலக தூரிகாலதலபா தியாலதன ஹந்தன ஹோதன மாக்கபல குந்தனகதன மாக்கபதி நிகானதனமா தீகலகதன மோக்கதெரி ஹாலதன மோக்க பாதல ஹாந்துரீமி நிகாலதனமோ தியாலத நீமி நிகந்தலகாதுன மோக்க பால ஹந்துரீம நகதலவோ தீமன கோலதன ஹந்தன காதுன மோக்க பாலகதனமோ ரீமினி திரீக பால ஹந்துரீம நகதலவோ. ஆம் தகப்பனே, நீர் விரும்புகிறபடி ராஜா இந்த கடைசி நாட்களில தகப்பனே ஒவ்வொரு உம்முடைய பிள்ளைகளும் அப்பா மரியாளை போல உம்முடைய பாதத்துல, உம்முடைய சமூகத்துல, உம்முடைய பிரசன்னத்துல அமர்ந்திருக்கிற நல்ல பங்கை தெரிந்து கொள்ளுகிற பிள்ளைகளாய் ரியாலதர வாக்கது ரீமி நிகந்தரகதலமோ. இதோ இந்த உலகமும் உலகத்தில் உள்ளவைகளும் அழிந்து போகிறவைகளாய் இருக்கிறது. ரீமானா தூரி ஹந்தரா துரீமி நீதிரி கபரோ. உலகத்துக்குரியவைகளை நாடாத படிக்கிறாஜா, பரலோகத்துக்குரியவைகளை மேலானவைகளை உம்முடைய தகப்பனை வருகைக்கானவைகளை நாடுகிறவர்களாய் எப்பொழுது ராஜா பரிசுத்த ஆவியில் உம்முடைய அபிஷேகத்துல நிரம்பி இருக்கிற பிள்ளைகளாய் ரீமனாலது நீக்க பாலகது ரீமி நிகந்து நீமனகதலவோ உம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறவர்களாய் எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மையே சார்ந்து உம்மீதே விசுவாசமாய் உம்மையே ஸ்தோத்தரிக்கிற பிள்ளைகளாய் ரீமார தூரா போக்க பார ஹந்து ரீமனகதலவோ ரியாலதல ஹந்து ரீமனகதலவோ ரீமாக்க பால ஹந்து ரீமனகதலவோ. உம்முடைய வருகை மட்டும் ராஜா மரியாளை போல நல்ல பங்கை தெரிந்து கொள்கிறவர்களாய் புத்தி உள்ள கன்னிகையை போல உம்முடைய வருகைக்கு எப்பொழுதும் ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. நீர் அதையே உம்முடைய பிள்ளைகளிடத்தில் விரும்புகிற தேவனாயிருக்கிறீரே.
உம்முடைய சமூகத்தில் தரித்திருக்கும் போது நீர் தகப்பனே உம்முடைய பிள்ளைகள் பேரில் மகிழ்ச்சியா இருப்பீரே. உம்முடைய பிள்ளைகள் பேரில் கம்பீரித்து களி கூறுகிறீரே. ரியாலதுரீமே கபாலகதலமோ மணவாளன் மணவாட்டின் மேல் மகிழ்ச்சியா இருப்பதை போல உம்முடைய பிள்ளைகள் பேரில் நீர் மகிழ்ச்சியா இருக்க விரும்புகிறீரே. ரியாலதுரீமா கபாலகதலமோ உம்முடைய பிள்ளைகளை கரம் பிடித்து உம்முடைய பிள்ளைகளுக்காக பராக்கிரமம் செய்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்களை முறியடித்து ரியாலதரமாக்கது ரீஹந்தல ஆதுன மானதனமோ ரீவாக்கபால ஹந்துரி மனகதலமோ உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழுப்பப்படுகிற ஆலோசனைகளை அபத்தமாக்கி ரியாலதரமாக்கது நீ மனகந்தலவா தீமனாலதலஹாதுரி வினிகதலமோ சகலத்தையும் மேற்கொள்கிறவர்களாய், சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுகிற பிள்ளைகளாய், சகலத்திலும் ஜெயம் எடுக்கிற பிள்ளைகளாய் ரீவா நதுரமோ கபாரதி ரீகந்தலமோ ஒருவரும் உம்முடைய கரத்திலிருந்து உம்முடைய பிள்ளைகளை பறித்துக் கொள்ளாதபடிக்கு ஹல்லேலூயா உம்மோடு கூட சேர்த்துக் கொள்ளும்படியாய் நீர் ஆவலாயிருக்கிற தேவனாயிருக்கிறீரே. ரீமானது ரீபாக்கமான கந்துலதலமோ ரீமனாலதலமோ ஷமான தூரியா கதுரி ஹந்தலமோ தீமானதர மாதுரி ஹந்தலகாதுரி மாக்கபலகதுரியானதலமோ ரீமெனி திரிபேக்கமால ஹந்துனமானதன மாஷமான கதுரியானதலமோ ரீகமால கதுரியானதலமோ. ஆம் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமான மந்திரவாதமும் இல்லை, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லையே. ரீமான துரகம் துரி மனகதலமோ ரீமா கபார் ஹதுரி கராதுரி ஹந்துரி மனகதலமோ சகலத்தையும் மேற்கொள்கிறவர்களாய், சகலத்தையும் முறியடிக்கிறவர்களாய், சகலத்தையும் ஜெயம் எடுக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. உம்முடைய அபிஷேகத்தால் நிரப்பப்பட்டு எல்லா சூழல்களிலும் உம்மையே சார்ந்து உம்மைதே விசுவாசமாயிருந்த தாவீதை தகப்பனே ஹல்லேலூயா ஒரு தேசத்திற்கே ராஜாவாக தகப்பனே உயர்த்தினீரே. தாவீதுக்கு விரோதமாக உருவாக்கப்பட்ட ஆயுதங்கள் வாய்க்காமல் போனதே. தாவீதுக்கு விரோதமாக உருவாக்கப்பட்ட ஆலோசனைகளை நீர் அபத்தமாக்கி போட்டீரே. ரியாலதர ஹந்தன ஹாதுன மாக்க பாலகத ரியாலது ரீமாக்க மனகதரமோ ரீவாரது ரியாந்து ரீமனகதரமோ. ஒவ்வொரு பிள்ளைகளும் ராஜா உம்மையே தகப்பனே சார்ந்திருக்க கர்த்தர் கிருபை கொடுப்பீராக தகப்பனே. தங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்களை குறித்து ஆலோசனைகளை குறித்து இருக்கிற எல்லா பயங்களும் உம்முடைய பிள்ளைகளை விட்டு இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தில் விலகி போகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். முறியடிக்கப்படுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரீமானதுரி கமான ஹந்தனானது நீ நீமனகதுரி மனகந்தலகோது நீ மாக்கபலகது நீ மனகதலமோ. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக யாவையும் செய்கிற தேவனாய், உம்முடைய பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ணுகிற தேவனாய், உம்முடைய பிள்ளைகளை சுற்றிலும் அக்கினி மதிலாயிருக்கிற தேவனாய் இருக்கிறீரே.
உம்முடைய கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறப்பா. ரீமனால துரி கவாரக துரி மினிஹாந்துலி மனகதலமோ தியாமனகந்தலகாதுன மானது நீக்கவனகதனமோ. இந்த கடைசி கால தீங்குகளினால பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களை என் தேவன் ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக தகப்பனே. இந்த கடைசி கால தகப்பனே எல்லா தீமைகளுக்கும் பஞ்சங்களுக்கும் அப்பா தகப்பனே எல்லா விதமான ஆபத்துகளுக்கும் விலக்கி ராஜா ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தை கிருபையாய் காத்துக் கொள்வீராக. ஒரு விசையாய் மனம் இறங்குவீராக தகப்பனே. உம்முடைய பாதுகாக்கிற கரத்தை தேசங்கள் மேல நீட்டுவீராகப்பா. இந்த கடைசி காலத்தில் நடக்கிற எல்லா உபத்திரவங்களும் தீமைகளும் ஆபத்துகளும் ராஜா, இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன் வருகிறேன் என்று உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் எச்சரிக்கவைகளாய் இருக்கிறதே அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் ராஜா இன்னும் உம்மை அறிந்து கொள்ளாதவர்கள் ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அப்பா பரலோக ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் உம்முடைய சொந்த பிள்ளைகளாய் மாற ஒரு விசையாய் உம்முடைய ரட்சிப்பின் கரத்தை நீட்டுவீராக தகப்பனே. ரட்சிக்கிற தேவன் நீர் அல்லவா, தெரிந்து கொள்கிற தேவன் நீர் அல்லவா, மீட்டுக் கொள்கிற தேவன் நீர் அல்லவா, விடுவிக்கிற தேவன் நீர் அல்லவா, நித்திய ஜீவனை அளிக்கிற தேவன் நீர் அல்லவா. நீ மாறுது ரபாக்கபாரகம் துரீமனகதரமோ. பாதாளத்தை நோக்கி அப்பா அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்குள்ள ஒரு விடுதலை உண்டாகட்டும் தகப்பனே. ஒரு அப்பா தகப்பனே மனம் திரும்புதல் உண்டாகட்டும் அப்பா. ரட்சிப்பின் சந்தோஷத்தை எப்படியாயினும் பெற்றுக் கொள்வார்களாக. உம்மை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொள்வார்களாக. உம்முடைய பிள்ளைகளாய் மாறுவார்களாக தகப்பனே. இதோ உம்முடைய வருகை மிக மிக சமீபமாயிருக்கிறது. உம்முடைய வருகையை விசுவாசிப்பார்களாக அப்பா. அதை கிருபை செய்யும்படிக்காய் ஜெபிக்கிறப்பா. ஒரு விசையாய் மனம் இறங்குவீராக தகப்பனே. நீர் உம்முடைய பிள்ளைகள் மேல் அப்பா மனதுருகும்படி எழுந்தருளுகிற தேவனாயிருக்கிறீரே. ஒரு விசையாய் மனம் இறங்குவீராக தகப்பனே. இதோ உம்முடைய வருகையில ராஜா ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா நீர் விரும்புகிறபடியே தகப்பனே உமக்கு சித்தமானவைகளை செய்கிறவர்களாய், உமக்கு பிரியமானவைகளை உம் சித்தத்தை செய்து நிறைவேற்றுகிற பிள்ளைகளாய், மரியாளை போல உம்முடைய சமூகத்தில் தரித்திருக்கிற நல்ல பங்கை தெரிந்து கொண்டவர்களாய், ரீமனாலதுரி கபாலகதுரியாலதனமா தீகந்தலகாதுன மாக்கபலகதரோ எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மையே சார்ந்திருக்கிறவர்களாய், உம்மையே ஸ்தோத்தரிக்கிறவர்களாய் தகப்பனே புத்தி உள்ள கன்னிகையை போல உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.